வேதாகம பெண்கள் இன்று மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி நாம் இந்த வேதாகம பெண்களை பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் வேதாகமம் முழுவதும் அநேக பெண்களின் வாழ்க்கையை குறித்து தேவ ஆவியானவர் நம்மளுக்கு எழுதி தந்தியுள்ளார். எப்படி என்றால், கர்த்தரை உண்மையாய் பற்றி கொண்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளின்படி வாழ்ந்த பெண்களை பற்றியும், தங்கள் சொந்த குடும்பத்திற்காக, தேசத்திற்காக, சமுதாயத்திற்காக சமாதானம் உண்டாக பேசி நடந்து கொண்டவர்கள் பற்றியும், ஆசீர்வாதமாக நடந்து கொண்ட பெண்கள் பற்றியும் வேதாகமத்தில் நாம் அநேக இடங்களில் வாசிக்கிறோம். அதே வகையில் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவர்கள் வாழ்க்கையில் நடைபெற்ற காரியங்களையும் வேதம் நமக்கு தெளிவாக வசன ஆதாரத்துடன் விளக்கப்பட்டுள்ளது. இந்த நாளிலும் நாம் மகளிர் தினம் கொண்டாடுகிறதுனால இந்த வார்த்தையை கொண்டு நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் என்று சொல்லி வேதம் அழகாக சொல்லுகிறது. அழகு பற்றி பார்க்கும்போது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் மூன்று நாலில் வாசிக்கிறோம். அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தம், அமைதல் உள்ள ஆவி, நம்முடைய இருதயத்தில் மனம் திரும்பி மனம் திருந்துகிற குணமே தேவ பார்வையில் மிகவும் விலையேற பெற்றது என்று அழகாக தெளிவாக விளக்கியுள்ளது. தேவன் இந்த வேதாகமத்தில் பார்க்கும்போது தேவ நோக்கத்தை நிறைவேற்ற தேவன் அநேக பெண்களை வேதாகமத்தில் பயன்படுத்தியுள்ளார், இன்றும் பயன்படுத்தி வருகிறார். நற்செய்தி சொல்ல, சுவிசேஷம் சொல்ல மன தைரியம் வைராக்கியத்தோடு செய்தவர்கள் வேதாகமத்தில் மிகவும் புகழப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் சில பெண்களை மிகவும் குறிப்பிட்டுள்ளார். ரோமர் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிபேனாள் திரிபோசாள் மற்றும் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாள் என்றும், பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனத்தில் எயோத்தியாள் சிந்திகேயாள் சுவிசேஷ ஊழியத்தில் என்னோட கூட பிரயாசப்பட்டார்கள் என்றும் அழகாக குறிப்பிட்டுள்ளார். பிரிஸ்கில்லா ஆக்கில்லா தங்களுடைய ஊழியத்திற்காக கழுத்தை கொடுக்க முன்வந்தார்கள் என்றும், எங்களை உபசரிக்கும் குணம் அதிகமாக இருந்தது என்றும் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம். யோ மார்க்கு என்ற யோவானின் தாய், அதாவது மரியாள், சபை நடத்த நான் தங்களுடைய வீட்டில் இடமளித்தாள். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், கொலோசெயர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அதே போல் பழைய ஏற்பாட்டு அன்னாள், புதிய ஏற்பாட்டு அன்னாள் தேவ சமூகத்தில் மிகவும் அழுது தேசத்திற்காக தன்னுடைய குடும்பத்திற்காக அழுது ஜெபித்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்று பத்து, லூக்கா ரெண்டு முப்பத்தேழு முப்பத்தெட்டு.
தாராள குணம் படைத்த இஸ்ரவேல் பெண்கள் அநேகர் இருந்தாங்க. குணசாலியான பெண்கள், புத்தியுள்ள பெண்கள், குடும்பத்தை காப்பாற்றிய பெண் அபிகாயில் ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனத்தில் வாசிக்கிறோம். தேசத்தை சுதந்திரிக்க உதவிய பெண் யாகேல் நியாயாதிபதிகள் நாலு ஐந்தில் வாசிக்கிறோம். தேவனிடம் விசாரித்து தன்னுடைய குடும்ப காரியத்தை விசாரித்த பெண்ணாகிய ரெபெக்காள், அவங்களை குறித்து ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்தில் வாசிக்கிறோம். புத்தியுள்ள பக்தியுள்ள பெண்ணாக விளங்கிய தேவனை நம்பி சொந்த ஜனத்தையும் தெய்வத்தையும் விட்டு வந்த ரூத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ரூத் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில். அதே போல் நியாயாதிபதியாகிய தேவ ஆலோசனையை பெற்று மக்களுக்கு அந்த ஆலோசனை கொடுத்த பெண்ணாகிய தெபோராள், தெபோராளை குறித்து நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். இன்னும் அநேக பெண்கள், சுனேமியா பெண்கள் அமைதியான ஒரு தாயாக விளங்கினால். இயேசுவின் தாய் மரியாள் நல்ல ஒரு கீழ்ப்படிதல் உள்ள தாயாக விளங்கினாள். ஆக வேதாகமத்தில் மாறாக ஏவாளிடம் கீழ்ப்படியாமல் இருந்தது. ஆனால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் இருப்பது அவசியம் என்பதையும் நாம் வேதாகமத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஆக இரக்கம், விசுவாசம், அன்பு, வைராக்கியம், கீழ்ப்படிதல், அமைதி, சாந்தம், அல்ல இச்சையடக்கம் எல்லாம் கொண்ட பெண்கள் அநேகர் வேதாகமத்தில் இருக்கிறாங்க. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை இந்த நாட்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். வேதாகமத்தில் புத்தகத்தில் ரெண்டு புத்தகம் பெண்கள் பெயர் உள்ளதாக இருக்கிறது, ரூத், எஸ்தர். அவர்களெல்லாம் பாக்கியவான்களாக கர்த்தர் குறிப்பிட்டுள்ளார். இன்று இதை கேட்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். தேவனுடைய பார்வையில் அழகானவர்கள், விலையேற பெற்றவர்கள். வேதாகமத்தில் சாராள் பார்வைக்கு அழகுள்ளவளாக இருந்தாள், ரெபெக்காள் மகா ரூபவதியாக இருந்தாள், ராகேல் பார்வைக்கு அழகுள்ளவளும் மகா ரூபவதியுமாய் இருந்தாள், அபிகாயில் மகா புத்திசாலி மற்றும் ரூபவதியாய் இருந்தாள், பத்சேபாள் வெகு சௌந்தரியம் உள்ளவள், தாமார் அபிஷேக் வெகு அழகுள்ளவர்கள், எஸ்தர் மகா சௌந்தரியவாதி, யோபின் குமாரத்திகள் எமிமாள், கெத்சியாள், கிரேனாப் மிகவும் அழகுள்ளவர்கள். நாம் இதை கேட்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நாம் சிந்திப்போம். தேவனுக்காக அழகுள்ளவர்களாக, மகா புத்திசாலி உள்ளவர்களாக, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி நாம் அழகுள்ளவர்களாக இன்று மனம் திரும்பி தேவனுடைய ஊழியத்தையும் அவருடைய நோக்கத்தையும் அவருடைய சித்தத்தையும் பெண்களாகிய நாம் நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாம் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.